தலையை தேர்ந்தெடுக்கும் நேரம் இது. குத்துங்க எஜமான் குத்துங்க. மூன்று முறை கத்தியால் குத்தப்பட்ட நபர் இந்த டாஸ்கில் இருந்து வெளியேற்ற.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine ஒரு அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. வேற ஒன்றும் இல்லைங்க, அடுத்த வாரத்துக்கான வீட்டு தலை யாரு அப்படின்ற டாஸ்க் தான். டாஸ்க் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா குத்துங்க எஜமான் குத்துங்க. இந்த டாஸ்க்ல யார் ஜெயிச்சாங்க என்னன்றதை ஒன் பை ஒன்னா சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும், அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் டாஸ்க் ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம போட்டியாளர்கள் மூணு பேரோட போட்டோ போட்டு மூணு டேபிள் வருது தனித்தனியா. அதாவது இந்த ஆர்ச்சர்லாம் விளையாடுவாங்களே, அம்பு எறிவாங்களே, அந்த மாதிரி வந்து ரவுண்ட் ரவுண்டா போட்டிருக்கு. அதுல வந்து நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் போயிட்டு கத்தியை வச்சு குத்தணும். அதாவது நீங்க வந்து இந்த வாரம் இவங்க கேப்டனா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்கள போயிட்டு கத்தி வச்சு குத்தலாம். இந்த மாதிரி யாரு ஃபர்ஸ்ட் மூணு கத்தி குத்து வாங்குறாங்களோ அவங்க வந்து இந்த கேம்ல இருந்து எலிமினேட் ஆயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆகிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கமருதீன் அவர்கள் தான். கமருதீனை வந்து குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. யாருன்னா நம்ம சுபிக்ஷா அவர்களும் ரம்யா ஜோ ஆதிரை இவங்களா வந்து குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. அதனால கமருதீன் வந்து வெளியே போயிட்டாரு. நெக்ஸ்ட் யார் யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா சபரி அவர்களும் கனி அவர்களும். சபரிக்கு வந்து ஒரே ஒரு குத்து தான் விழுந்திருந்தது, கனி அவர்களுக்கு அது கூட இல்ல. அதுக்கப்புறம் லாஸ்டா வர நம்ம சபரி வந்து கனி அவர்களுக்கு ஒரு குத்து குத்துறாப்புல. அப்ப கனி என்ன பண்ணிருப்பாங்கன்னா சபரிக்கு குத்திருப்பாங்க. அப்ப யாரு ஜெயிப்பாங்க? கனி அவர்கள் தான். கனி அவர்கள் தான் வந்து அபிஷியலா இந்த வாரம் அடுத்த வாரத்துக்கான Captain சொல்லிட்டு நியூஸ் எல்லாமே வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு ட்விட்டர்ல. இது வந்து நம்மளுக்கு மதியமே வந்து நியூஸ் தான், அபிஷியலா வரட்டா கன்ஃபார்ம் பண்ணிடலாம்னு பார்த்தோம். பட் இப்போ அபிஷியலா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கனி தான் வந்து அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சி பதவியை தட்டி தூக்கி இருக்காங்க. நான் கூட இது வந்து பிசிக்கல் டாஸ்கா இருக்கும், கமருதீன் இல்லைன்னா சபரி வந்து எதனா ஒண்ணு பண்ணி ஜெயிச்சிடுவாங்கன்னு நினைச்சேன். பட் ஆனா கடைசியில குத்துங்க எஜமா குத்துங்கன்னு சொல்லிட்டு வெயிட்டா ஒரு டாஸ்கை வச்சிட்டீங்க. எல்லா ஹவுஸ்மேட்ஸும் எப்படியும் வந்து கனி அவர்களுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா கனி வந்து இந்த வீட்டுல வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல பேர் வாங்கினாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரையும் வந்து இவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அதுதான் மெயின். ஏன்னா வந்து கனி சொல்றதெல்லாம் வந்து கரெக்டா இருக்கும், கனி அக்கா வந்து கரெக்டா பாயிண்டா பேசுவாங்க, இந்த மாதிரி எதனா ஒரு சண்டை நடந்ததுனால வந்து ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை நம்ப வச்சிருக்காங்க. அதாவது பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் ஃபுல்லா நம்ப வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சூப்பர் டீலக்ஸ்லயே நிறைய பேர் வந்து நம்புறாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அதனால நிறைய பேர் வந்து கனியை குத்தல. கமருதீன் வந்து எல்லார்கிட்டயும் கெட்ட பேர் வாங்கியிருந்தாரு ஆல்ரெடி. அதனால கமருதீனை குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. ரம்யா ஜோ வந்து குத்ததுக்கான காரணம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும், ப்ரோமோ டூல பாத்திருப்பீங்க. அதே மாதிரி சுபிக்ஷாவும் அதே மாதிரி தான். கமருதீன் வந்து அந்த அளவுக்கு பிடிக்காது, ஆதிரைக்கும் சுத்தமா பிடிக்காது. இதனால அவங்க மூணு பேரும் குத்திட்டாங்க. சபரியை யார் குத்துனாங்கன்னு தெரியல, ஒரு ஆள் சபரியை குத்திருக்காங்க. அது என்னன்றது லைவ்ல வரட்டா, லைவ் வந்தா நான் அப்டேட் பண்றேன். கனி அவர்கள் அடுத்த வாரம் Captain ஆனதை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சிடும். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.